நாலாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் என்னுடைய வாக்கை இந்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் என்று வரும் பொழுது அடுத்த ஐந்து வருடங்களினுடைய எதிர்காலத்தை பெருமளவாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தலாகவே இந்த ஜனாதிபதி தேர்தல் காணப்படும் ஏனென்று சொன்னால் நிறைவேற்ற அதிகார முறை கொண்ட ஒரு நாட்டிலே ஜனாதிபதிக்கு ஜனாதிபதியின் பாராளுமன்றமும் நீதித்துறையில இந்த நாட்டை ஆட்சி செய்யும் அந்த மூன்று பிரதானமான அம்சங்கள் அந்த வகையிலே இருந்து அந்த நாட்டை நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் பிரதானமான ஒரு இடமான ஜனாதிபதி முறைமை என்ற அந்த தேர்தல் நடைபெற இருக்கின்றது அந்த வகையிலே நாங்கள் நாடு தன்னுடைய வாக்கை அளித்திருக்கிறேன் உண்மையிலே இந்த எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே நிச்சயமாக நாங்கள் ஆதரிக்கும் ஒரு வேட்பாளர் ஆதரிக்கிற வேட்பாளர் திரு சதி பிரேமதாஸ் அவர்கள் வென்றுவேறு என்ற நம்பிக்கை என்பது நாங்கள் தமிழ் மக்களை கொண்டதற்கு இருந்தாலே ஒரு இதே ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்றதை ஆரம்பத்தில் இறுதி கட்டத்திலே நாங்கள் சொன்னது நடைபெற்றிருக்கு அதாவது தெற்கிலே இருக்கும் வாக்குகள் சின்ன பின்னமாக சிதறி போயிருக்கும் ஒரு நிலையிலே இன்று தெற்குள்ளே மூன்று பிரதான வேட்பாளர்கள் தங்களுக்குள்ளே வாக்கை பிரித்து பிரித்துக் கொண்டிருக்கும் நிலையிலே வடக்கு கிழக்கிலே இருக்கும் தமிழ் பேசும் மக்கள் தான் இந்த முறை தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கின்றார்கள் நாங்கள் தான் இந்த நாட்டிலேயே ஜனாதிபதியை தீர்மானிப்பவர்களாக இது போவென்ற அன்றை அன்று சொல்லியிருந்தேன் அதுக்கு அமைவாக இன்று அந்த நிலை நிலமுருவாக இருக்கு அந்த வகையிலேயே நான் எதிர்பார்க்கின்றேன் வடக்கு கிழக்குல இருக்கும் மக்கள் சரியான தீர்மானத்தை எடுத்திருப்பார்கள் அது நாட்டிலே ஜனாதிபதியாக சஞ்சி பிரேமதாஸ் அவர்கள் வரும்பாற்றதிலே நிச்சயமாக நாங்கள் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அவர் சொல்லியிருக்கிற விழையங்கள் அதி உச்ச அதிகாரப்பாய்வு அதிகார முடியாத அதிகாரப்பயிரும் அதனைத் தொடர்ந்து என்னுடைய மாவட்ட ரீதியாக இருக்கும் நில தொடர்பான பிரச்சனைகள் காணி சம்பந்தமான பிரச்சனைகள் இவ்வாறான பல விடயங்கள் நாங்கள் இது தேர்தல் பெறக்கூட அல்ல பல விடயங்களை நாங்கள் சொல்லியிருக்கோம் அந்த விடயங்களை அவரை வைத்து அவருடாக அவர் தந்த வாக்குறுதியை நடைமுறைப்படுத்துமாறு அவரிடம் கூறக்கூடிய அளவு ஆணையை எங்களுடைய மக்கள் படகுகளுக்கு இருக்கும் மக்கள் பெரும்பான்மையாக சத்ய பிரிவா சார் பார்க்க தருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது அவ்வாறான ஒரு ஆணையை மக்கள் தமிழரசு கட்சிக்கு தரும் பட்சத்திலே நாங்கள் தமிழரசு கட்சி ஆகிய நாங்கள் அந்த ஆணையை வைத்து எங்களுடைய தேர்தலில் எங்களுடைய இந்த தேர்தலை வைத்து நாங்கள் பேரம் பேசி எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை பலதுகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு வகையாக நாங்கள் இதை பயன்படுத்தலாம் ஆஹ் எதப்படி இருந்தாலும் ஒரே ஒரு விடயத்தை மட்டும் சொல்லாமல் அன்னைக்கு ரொதியாக ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் வடக்கு கிழக்கை சேர்ந்து ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை தன்னுடைய இறுதி கூட்டத்துக்கு வருமாறு அழைக்கும் அந்த இறுதி கூட்டத்திலே பிரதானமான மேடையிலே ஆஹ் எனக்கு பக்கத்திலே இருக்கும் ஆசனத்தை வழங்கி அவருக்கு முதல் இறுதி பேச்சுக்கு அவருடைய பேச்சு தான் இறுதி பேச்சாக இருந்தது அந்த இறுதி பேச்சு முதல் பேச்சை எனக்கு வழங்குவதை ஊடாக வடக்கு கிழக்கிலே இருக்கும் இதோ ஒரு முதலாவது முறை பழமையாக வடகுலத்திலே இருக்கும் அரசியல்வாதிகளை தேர்தல் மேடுகளிலே சேர்த்துக்கொண்டால் பெற்றிலே இந்தவாதம் ஆரம்பித்து விட்டது நாட்டை பிரிக்க போற என்று சொல்லுவார்கள் ஏதோ ஒரு தீர்வு ஒன்றை எட்டுவதற்கு சிங்கள மக்கள் மத்தியிலே மனநிலை மாறி இருக்கின்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் என்றால் ஒரு பிரதான வேட்பாளராக சனி பிரிந்தாசுடைய மேடையிலே அவர்கள் இடது பக்கம் இடது பக்கம் அதிலே வந்து அவருக்கு முதலமைச்சர் உரையை நாட்டிய சிறுவதாக இம்முறை நாங்கள் ஒரு அரசியல் தீர்வு சம்பந்தமான விடயத்தை முன்னெடுக்கும் பொழுது அது இருக்கிற மனநிலையிலேயே சிந்தன மக்களே பெரும்பான்மையானவர்கள் இருக்க மாட்டார்கள்ன்றதுக்காக என்றதுக்காக அந்த ஒரு செய்தியை தங்க அதே போலே இளவாதத்தை காக்குவது இல்லாட்டி தமிழ் மக்களே ஒரு புலியானவர்களாக விசாரித்து தங்களுடைய வாக்கை அதிகரிக்க ஒரு சிறந்த ஒரு நிலை ஒன்று இருக்கு அந்த நிலையை பயன்படுத்தி நாங்களே கூடிய தீர்வை தீர்வை நோக்கி நாங்கள் பயங்கக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கலாம் என்பதை நம்பி அனைத்து மக்களுக்கும் நல்லதொரு எதிர்காலம் அமைய வரும் வாழ்க்கை இன்றைய நாள் நடந்ததாக எந்த ஒரு வயலன்ஸ் அதாவது எந்த ஒரு வன்முறையும் இல்லாமல் தேர்தல் முடிவுகள் எவ்வாறு வந்தாலும் எந்த ஒரு வன்முறையும் இல்லாமல் ஒரு அமைதியான ஒரு சூழலில் இந்த தேர்தல் முடிவு தேர்தல் தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பிறகு அமைதியான முறையிலே இந்த நாடு இருக்கணும் வேண்டும் என்று நான் ஒரு வேண்டுகோள்